வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள், 2 ஏக்கர் 40 சென்ட் சார். இது மண் பாதை இருக்கு இல்லைங்களா, இது மண் ரோடு. கரெக்டாக வீடு இருக்குது பாருங்கள், அங்கே தான் தார் ரோடு போகும். அந்த தார் ரோட்லேருந்து நேராக மண் ரோடு வந்தோம்னா மண் ரோடு பாருங்கள், அப்படியே வந்து சைட்டில் மட்டும் தான். இதுதான் சார் சைட்டு.
கிணத்த போய் பார்த்துட்டு வா போய்.
அப்படியே எதுவுமே பயிர் பண்ணாமல் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே நம்ம சைட்டில் வரும். இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் வர பாருங்கள் பவுண்ட்ரி லைன். ஓகேவா? அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகுதுங்களா, ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஒரே பாக்ஸ் வருது பாருங்கள். ஆனால் அந்த பயிர் வச்சுருக்கு இல்லைங்களா, அது நம்ம சைட்டில் வராது. இது மட்டும் தான் நம்ம சைட்டில் வரும். கரெக்டாக 2 ஏக்கர் 40 சென்ட் சார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு. வந்தவாசிலேருந்து சைட்டு சரியாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 கிலோமீட்டர் சார். வந்தவாசிலேருந்து நம்ம நிற்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 கிலோமீட்ரு. புஞ்ச நிலம் தான் சார். எதுவும் பயிர் பண்ணாதால நம்மள இடம் எப்படி இருக்குது, பக்கத்துலலாம் பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்கீங்க இல்லையா. ஒரு சென்டோட விலை 20,000 சொல்கிறாங்க, பேசலாம் சார். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணறு இருக்குது சார். அந்த லாஸ்ட்டாக வந்து கிணறு இருக்குது, ட்ரைலேண்டு கிடையாது, கிணறு இருக்குது. பட் சர்வீஸ் இல்லை சார். சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, அப்ளை பண்ணிட்டாங்க, பணம் கட்டல. பணம் கட்டினாங்கன்னா சர்வீஸ் வந்துடும் சார். ஓகேங்களா? சர்வீஸ் வர்றதுக்கு வெயிட்டிங்கில் தான் இருக்குது. பட் பணம் கட்டினா தான் சர்வீஸ் வந்துடும். 2 ஏக்கர் 40 சென்ட். தார் ரோடு வீடு இருக்கு இல்லைங்களா, அங்கே தார் ரோடு, அந்த தார் ரோட்லேருந்து மண் ரோடு அப்படியே நேராக வரும். அண்ணா நிற்கிறார் இல்லைங்களா, வண்டி இருக்கு இல்லைங்களா, அந்த மண் ரோடு வந்து நேராக சைட்டில் மட்டும் சார். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட்டோட லொக்கேஷன் வேணால் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் சார். Thank you.